இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
ஐயா, நான் தருமபுரிலேருந்து ராஜகுமார் பேசுகிறேங்கய்யா. ஐயா, இந்த த்ரீ ஜி கரைசலை பற்றி ஒரு அது செய்முறை விளக்கத்தை கொஞ்சம் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்கய்யா. என்.
வணக்கங்க, நான் திண்டுக்கல்லேருந்து வேளாண் பொறியாளர் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இயற்கை விவசாயத்தில் முக்கியமாக பூச்சிகளை விரட்டுறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான பூச்சி விரட்டி திரவத்துக்கு பேர் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல். இதை வந்து இங்கிலீஷில் இஞ்சிக்கு வந்து ஜிஞ்சர், பூண்டுக்கு வந்து கார்லிக், கிரீன் சில்லிஸ் அப்படின்னு சொல்கிறதுனால மூணு ஜி இருக்கிறதுனால இதுக்கு பேர் த்ரீ ஜி கரைசல் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நிறைய இடங்கள்ல த்ரீ ஜி கரைசல்னு தான் சொல்லுவாங்க. இந்த மூணு பொருளும் தான் சேர்க்கணும். இந்த மூணு பொருளை எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால், பத்து லிட்டர் தண்ணீருக்கு ப அதாவது ஒரு டேங்கு பத்து லிட்டர்னா அதுக்கு நம்ம அரை லிட்டர் இந்த திரவம் கலக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் வந்து அரை லிட்டர் கலக்கணும். அப்போ அரை லிட்டர் கலக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறப்ப பத்து லிட்டர் டேங்கில் பத்து டேங்க் அடிக்கிறது வழக்கம். அப்படி பத்து டேங்க் அடிக்கும்போது நமக்கு அரை லிட்டர் அப்படிங்கிறப்ப உத்தேசமாக ஐந்து லிட்டர் தண்ணீர், ஐந்து லிட்டர் திரவம் த்ரீ ஜி கரைசல் தேவைப்படும். ஒரு தடவைக்கு அது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இரண்டாவது தடவை கொடுக்கணும் அப்படிங்கிறத முக்கியமாக சொல்கிறோம். அப்படிங்கிறதுனால குறைந்தபட்சம் ரெண்டு தடவை தயார் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறப்ப பத்து லிட்டர் தயார் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ அந்த முதல் தடவை தெளிக்கிறதுக்கு ஒரு தடவைக்கு பத்து டேங்குக்கு அரை லிட்டர் அப்படிங்கிற கணக்கில் அஞ்சு லிட்டரும், ஒரு ஏழு அல்லது எட்டு நாள் கழித்து திருப்பி தெளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு லிட்டரும் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் பத்து லிட்டர் தயார் பண்ணலாம். இப்போ அதோட செய்முறை செய்முறை என்ன அப்படின்னாங்க, பத்து லிட்டர் தண்ணீருக்கு முக்கியமான மூலப்பொருளான பச்சை மிளகாய், அது வந்து குண்டு பச்சை மிளகாயாக இருக்கலாம். அது வந்து ஒன்றரை கிலோ அல்லது இரண்டு கிலோ வாங்கிக்கலாம். இந்த ஒன்றரை கிலோ அல்லது ரெண்டு கிலோ அப்படிங்கிறது எதை பொறுத்தது அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு சென்னை மாதிரியான இடங்கள்ல சம்பா மிளகாய் அப்படிங்கிறக்கூடிய கடிச்சாலும் காரம் இல்லாத ஒரு வகை மிளகாய் இருக்குங்க. அந்த மாதிரி மிளகாய்னா ரெண்டு கிலோ வச்சுக்கலாம்.
அதிலே வந்து இன்னும் கொஞ்சம் ஒல்லியா கரும் பச்சை நிறத்துல அதிக காரமுள்ள ஒரு சம்பா மிளகாய் இருக்கு, அதுவா இருந்தாலோ அல்லது புல்லட் மிளகாய் அப்படின்னு சொல்லக்கூடிய மோர் மிளகாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை மிளகாய் இருந்தாலோ அது வந்து ஒன்றரை கிலோ கலந்துக்கலாம். அப்போ ஒன்றரை கிலோ பச்சை மிளகாய், அது கூட குறைந்தபட்சம் முந்நூறு கிராம்லேருந்து அரை கிலோ அளவுக்கு பூண்டு, அதே மாதிரி முந்நூறு கிராம்லேருந்து அரை கிலோ அளவுக்கு இஞ்சி, இதை இடிச்சுக்கலாம். நல்லா இடிச்சுக்கிட்டு அதை உள்ளே போட்டுடலாம். முக்கியமாக இடிக்கணும் அப்படிங்கிறப்ப அம்மி மாதிரி ஒரு அமைப்பில் வச்சு இடிச்சுக்கிறது அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை அதுக்குள்ளே போடலாம். போட்டுட்டு இந்த மூணு பொருளையும் அந்த பச்சை மிளகாயுமே பார்த்திங்கன்னா காம்பை கிள்ளிட்டு நல்லா அரைச்சிடணும். அம்மியில் அரைச்சா ரொம்ப நல்லதுங்க. ஒரு வேளை நம்மகிட்ட அம்மி இல்லைன்னா வேறு வழி இல்லைன்னா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. அதை நம்ம மூணையும் கலந்து வச்சிடலாம். நல்லா டைட்டாக மூடி வைக்கணும், அதுதான் முக்கியமானது. எந்த மூடி உள்ள ட்ரம்மில் நம்ம பாத்திரத்தில் வைக்கிறோம்னாலும் நல்லா டைட்டாக மூடி வைக்கணுங்க, அதை பார்த்துக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு நாள் கழித்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி அமைப்பை செஞ்சாலேருந்து ஒரு நாள் கழித்து பயன்படுத்தலாம். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம வேகம் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம்னா, அளவுகள்லாம் இதே தான். பத்து லிட்டர் தண்ணிக்கு பதிலாக அஞ்சு லிட்டர் தண்ணீரோட அஞ்சு லிட்டரு கோமியம் கலக்கலாம். ஒரு சில பேர் பத்து லிட்டருமே கோமியமாக உபயோகிப்பாங்க. நம்மகிட்ட மாடு இருந்து உபயோகிக்க முடியும்னா அப்படி பண்ணலாம், சரிங்களா? ரெண்டாவது, எதுக்காக நம்ம இதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த பொருள்கள் வித்தியாசப்படும். உதாரணத்துக்குங்க, வீட்டு தோட்டம் அப்படிங்கிறப்ப குறுகிய இடைவெளியில கரெக்டாக அடிக்கிறதுக்கு அடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அவங்கெல்லாம் வந்து தண்ணீரில் கலந்துக்கிறதே நல்லது, சரிங்களா? இப்போ நம்ம ஸ்ப்ரேயரில் அடிக்கிறோம். ஒரு சில வகை பயிர்களில் பூச்சிகள் தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல பாதி கோமியமும் பாதி தண்ணீரும் கலந்துக்கலாம். இல்லை புழுவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்புனா கண்டிப்பாக முழுசுமே முழு பத்து லிட்டருமே கோமியமாக வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. எதுவாக இருந்தாலும் சாயந்தரமாக தெளிக்கணும், அல்லது அதிகாலையில் அஞ்சரை மணி அப்படி தெளிக்கலாம், அல்லது சாயந்தரமாக தெளிக்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கரைசலை எத்தனை நாள் வச்சுக்கலாம் அப்படின்னா, இதில் கெட்டு போகிற பொருள் ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் மூடி போட்டு வச்சுக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் மூன்று மாதம் அளவு கூட வச்சுக்கலாங்க. ஆனால் நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கணும். சரிங்களா? அதுதான் முக்கியம். மூடி வைக்காமல் இருந்தோம், இப்போ துணியில் வேடு கட்டுறது, பிளாஸ்டிக் துணியில் பிளாஸ்டிக்கை போட்டு மூடி வைக்கிறது அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. டைட்டாக மூடுற மூடியுள்ள ஒரு அமைப்பு இருந்ததுன்னா இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? அந்த கசடுகளை நம்ம பயன்படுத்தும் போது வடிகட்டிக்கிட்டா போதும், மற்றபடி அது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா பொதுவாக வந்து அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூண்டு, இஞ்சி அல்லது பச்சை மிளகாய், இதோட தோலில் ரொம்ப முக்கியமான பொருள்கள் இருக்குது. அது நமக்கு வளர்ச்சிக்கும் பயன்படக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இதை பண்ணிக்கணும். ரெண்டாவது, இந்த கரைசலோட வேற எதையும் கலந்து அடிக்கக்கூடாதுங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலோட பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ மீன் அமிலமோ இப்படிலாம் கலக்கக்கூடாது. ரெண்டாவது, இப்போ நம்ம இயற்கை வழி கரைசல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேப்ப எண்ணெய் கரைசல், வேப்பங்கொட்டை கரைசல், ஐந்திலை கஷாயம், பத்திலை கஷாயம், அக்னி அஸ்திரம், வெள்ளை வேலமரப்பட்டை கரைசல், இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் கலந்துக்கலாம். உணவுப் பொருள்களாக இருக்கக்கூடிய பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ இது பயன்படுத்தக்கூடாது, கலக்கக்கூடாது. சரிங்களா? இந்த காரியம் மட்டும் பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இது குறித்த வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயவுசெய்து கேளுங்க. நன்றி.